கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் அதிகாரம் 5 வசனம் 9. தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மை கர்த்தர் கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நாம் ஜீவனை பெற்று ரட்சிக்கப்பட்டு அவரோடு நித்திய நித்தியமாய் வாழும்படியாக நியமித்திருக்கிறார். 1 தெசலோனிக்கேயர் 5:9 தேவன் நம்மை கோபாக்கினைக்கென்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் இரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார் என்று சொல்லப்பட்டுள்ளது. பாவம் செய்த மனிதன் அவருடைய கோபத்தினால் அழிந்து விடாதபடிக்கு நம்மை மீட்கும்படியாக தேவன் மனிதனாய் இந்த உலகத்தில் வந்தார். நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டு நமக்காக அவர் கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்து கோபாக்கினையிலிருந்து நித்திய ஆக்கினையிலிருந்து நம்மை விடுவித்து அவரை விசுவாசிப்பது நிமித்தம் நாம் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியான பாக்கியத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்பதை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கென்று நாம் வாழ்வோமானால் நாம் ரட்சிக்கப்படுவோம். நித்திய நித்தியமாய் அவரோடு கூட நாம் வாழ முடியும். ஆகவே பாவத்தை குறித்த உணர்வடைந்தவர்களாய் பாவ வாழ்வை விட்டு விலகி பரிசுத்தமாய் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். சுயத்தின் கிரியைகள், ஜென்ம சுவாபங்கள் எல்லாவற்றையும் விட்டு விலகி அவருடைய பலத்தினால் அவருடைய குணநலன்களை பெற்று அவருடைய அடிசுவடுகளை பின்பற்றி அவரை போல வாழ்வோம். நாம் முடிவு பரியந்தம் அவருக்குள் நிலைத்திருக்க அவரோடு நித்திய நித்தியமாய் வாழத்தக்கதான கிருபைகளை அவர் நமக்கு தந்து நாம் என்றென்றும் அவரோடு வாழ அவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நீர் எங்களுக்காக இந்த உலகத்தில் வந்தீர் என்பதை விசுவாசித்து பாவ வாழ்வை விட்டு விலகி உம்முடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். முடிவு பரியந்தம் உம்மிலே நிலைத்திருந்து உம்மோடு வாழத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.